ஸ்ரீதர் நெஞ்சிலோர் ஆலயம்னு ஒரு படம் எடுத்தார் அந்த காலத்து ரெக்கார்ட் ப்ரேக் இருபத்தி மூணு நாளையில் படமே ரிலீஸ் ஆச்சு ஆனால் அன்னைக்கு என்ன அழகாக பாருங்கள் இருபத்தி மூணு நாளையில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னார் கண்ணதாசனை கூப்பிட்டார் மெல்லிசை மன்னரை கூப்பிட்டார் ஸ்ரீதர் கவிஞரை பார்த்து சொன்னார் வழக்கம் போல் லேட்டாக்கிற கூடாது இருபத்தி மூணு நாளையில் படத்தே முடிக்க போகிறேன் அதனால் ஒரு ஆறு நாள் அவகாசம் கொடுக்க ஒரு அஞ்சு பாட்டு தான் எழுதி கொடுத்துருங்க என்னார் சரின்டார் எப்போவுமே பெங்களூர் உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு போனால் தனியாக சிந்தனை அங்கே வீரசர் நேரம் ஃப்ளைட்டில் போய் இறங்கின உடனே அஞ்சு நாழையில கிட்டத்தட்ட ஆறு பாட்டு எழுதணும் போய் இறங்கின உடனே விஸ்வநாதன் என்ன செஞ்சாரோ ஆறு மணியைப் தூக்கி கழுத்தில் போட்டுக்கிட்டு அண்ணே பாட்டு எழுதுவோம்னேன்னா இன்னும் கொஞ்சமாவது புத்தி இருக்கா இப்போ தான் ஃப்ளைட்ல இருந்து வந்து இறங்கிருக்கோம் எவ்வளோ டயர்டாக இருக்கு போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னார் சரிண்ணா போய் குளிச்சுட்டு வாங்கன்ட்டார் கவியரசர் நல்லா அலர குடிச்சிட்டு வழிய குளிச்சிட்டு வழியே வந்தார் அண்ணே பாட்டுன்னார் எந்த வயலாவது குளிச்ச உடனே பாட்டு எழுதுவானாடா வயிறு கவவன் காந்ததுரா கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்டா நல்லா சாப்பிட்டுட்டு உடனே பாட்டு எழுதுவானாடா கொஞ்சம் ஜரிஞ்சுக்கிறேன்னார் இப்படியே அஞ்சு நாள் போயிட்டு அஞ்சாவது நாள் ஸ்ரீதர் சென்னையில இருந்து பண்ணுறாரு பண்றாரு இவர் ஃபோன் எடுக்க மாட்டேங்க விஸ்வநாதனை போய் எப்பா நீ போய் ஃபோன் அட்டன் பண்ணப்பானார் அவர் ஃபோன் எடுத்துக்கிட்டு அண்ணன் என்னன்னார் ஆறு பாட்டும் ரெடியாரு அஞ்சு எழுதியாச்சுன்னு ஒன்று தான் இருக்குன்னார் அவரை பாருங்க போய் அந்த ஒன்னையும் எழுதி வாங்கிட்டு நீ சென்னைக்கு வந்திருப்பா ஏன்னா எனக்கு ரெக்கார்டிங் இருக்குன்னார் எழுதிருவோம்ட்டார் ஃபோனில் இப்படி சொல்லிட்டோமே ஆறு பாட்டுக்கு அஞ்சு எழுதிட்டோம் ஒன்று தான் எழுதணும்னு இன்னும் ஒன்று கூட எழுதலை என்ன கண்ணதாசன்ட்ட நேராக போய் கவிஞரே இன்னைக்காவது பாட்டு எழுதுவோமா அப்படின்னார் அவசரப்படாத போய் குளிச்சுட்டு வந்துடுறார் வந்தது ஆத்திரம் இனிமே நீங்க எழுதுற பாட்டுக்கு இந்த விஸ்வநாதன் ஒரு நாள் இசையமைக்க மாட்டான் இது சத்தியம் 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 சொன்ன உடனே கண்ணதாசன் விஸ்வநாதா சொன்னது நீதானா சொல் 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 என்னுயிரேன்னார் அண்ணே இதாண்டா பாட்டு எழுதிக்கூடாது அப்ப எழுதினார் பாருங்க தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழுந்தாலும் கை தொடலாமா ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா அன்று சொன்னது நீதானா